வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. தனுசு ராசி சுக்கிரதசை. இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு இது எந்த வயதில் வரும்? இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரதசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த சுக்கிரதசை ராசிக்கு ஆறாம் அதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை எந்த வயசுல வரும்? இந்த தனுசு ராசியில மூன்று நட்சத்திரங்கள், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது கேது உடைய நட்சத்திரம். இதுக்கு தசா காலங்கள் ஏழு வருடம். ஒரு அஞ்சு வருடம் கணக்கில் எடுத்துட்டா கூட அந்த கேது தசை முடிஞ்ச பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. அஞ்சு ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிர தசை வரும் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பிறப்பு தசையே வந்து சுக்கிர தசை தான். ஒரு சில பேருக்கு வந்து தசா இருப்பு நான்கு வருடம் இருக்கலாம். அதாவது நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான்கு வருடம் இருக்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு இது மாதிரி இருக்கலாம் அந்த தசா புத்தி இருப்புகள். இது வந்து உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து உங்களுக்கு எந்த வயசு வரைக்கும் இந்த சுக்கிரதசை வருதோ அதை நீங்கள் பார்த்துங்க. அது என்ன பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை அப்படிங்கிறது வராது. அப்போது இந்த ஆறாம் அதிபதியோட தசை படிக்கிற காலகட்டத்தில் வருது. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஆறுக்குடைய தசைனாக்கா சுக்கிரன் வந்து குருடைய வீட்டுக்கு நன்மை செய்யாது, குரு வந்து சுக்கிரனோட வீட்டுக்கு நன்மை செய்யாது. இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கிரதசைங்கிறது இது இளம் வயது காலகட்டத்திலே வர்றதுனால இந்த ராசிக்கு பெரும் சோதனையாக இருக்கும். அதாவது படிக்கிற காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகமாக இந்த சுக்கிர பகவான் வந்தால் சிறப்பு. இந்த விளையாட்டுத்துறை, பேச்சு போட்டி, இன்னொன்று வந்து கவிதை போட்டி, நிறைய ஸ்கூலில் போட்டித் தேர்வுகள் இருக்கு இல்லையா, அதில் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது சுக்கிர பகவான்.
வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்து தசை பண்ணிச்சுன்னா, இந்த ராசிக்கு யோகம் செய்யாத சுக்கிர பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணா சிறப்பு. ஆறாம் இடத்தை தவிர்த்து அது மாதிரியான இடங்கள்ல, அதாவது பதினொன்னுல கூட இருக்கலாம், அது மாதிரி இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்தால் அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். படிப்பில் வளர்ச்சி இல்லை அவயோகராக வந்தால் கூட இந்த இளம் வயதில் வரக்கூடிய சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க, அதாவது குட்டி சுக்கிரன், சின்ன வயசில் வர சுக்கிரன் அப்பா அம்மாவுக்கு யோகத்தை கொடுக்குமா? இல்லைன்னு சொல்லலை, கொடுக்கும். அது அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. அதுதான் சொல்கிறேனே, லக்னத்துக்கு வந்து யோகராக இருந்தால் மட்டுமே, இல்லை இதே லக்னத்துக்கு மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசையாக இருந்துச்சுன்னா அந்த சுக்கிர பகவான் பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது அவங்களுக்கு வேலையில் நல்லா இருப்பாங்க, திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி வந்து அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கறது பெற்றோர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு. குடும்பத்தில் வீடு கட்டுறது, அவங்க வீடு வந்து ரொம்ப நாளாக வீடு இல்லாமல் இருப்பாங்க, வீடு கட்டுவாங்க. அப்படி இல்லைனாக்கா சொந்த வீட்டுக்கு குடியேறது, இது மாதிரி நிறைய நல்ல பலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் பெருசாக கெடுக்காது, பெரிய கெடுபலன்களை படிக்கிற வயசில் கொடுக்காது. ரொம்ப அவயோக தசைகள், அதாவது ராகு கேதுவோட சேர்ந்து தசை பண்ணுறது, மறைமுகத்தில் இருந்து தசை பண்ணுறது, அதாவது மறைஞ்சிச்சு நல்லா இல்லை, அசுப கிரக நட்சத்திரங்கள் இது மாதிரி இருந்தால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஒரு பதினேழு வயசுல வருதுன்னு வச்சுக்கல, இப்போ முதல் பத்து வருஷம் பின்னாடி பத்து வருஷம், முதல் பத்து வருஷத்துல எப்படியும் அந்த ஏழரை சனி வராது. பதினஞ்சு வயசுக்குள்ள அது முடிஞ்சு போயிருக்கும் ஏழரை சனி, அப்போல்லாம் நல்லா இருந்திருக்கும். அந்த ஏழரை சனி முதல் சுற்று ஏழரை சனி எதுவாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு வயசுக்குள்ள ஒரு ஏழரை சனி வந்துச்சுன்னா அதில் அந்த சுக்கிர தசையில நல்லா இருக்கும். பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துச்சுன்னா நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய புத்திகள் சுக்கிரதசை சனி புத்திக்கு பிறகு சுக்கிரதசை சனி புத்தி புதன் புத்தி கேது புத்தி எல்லாம் நன்மை செய்யாது. அதாவது குரு புத்தியிலேருந்து எடுத்துக்கணும், அதை சனி புத்திக்கு முன்னாடி குரு புத்தியிலேருந்து எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து இந்த ராசிக்கு நன்மை செய்யாத புத்திகளாக வந்துடும். குரு புத்தி கூட எப்படி பார்த்தாலும் அது வந்து ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணுற இடத்துல தான் இருக்கும், அதாவது மறைமுகத்தில் தான் இருக்கும். இது நல்லா இருந்தால் அது நல்லா இருக்காது, அது நல்லா இருந்தால் இது நல்லா இருக்காது, இப்படி தான் மாற்றி உக்காந்துருக்க கிரகங்கள். இதுலேயே வந்து படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது அப்படிங்கிறது தான். என்னதான் இருந்தாலும் படிக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும், அதாவது பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் ஸ்பெஷலாக சொல்கிறது என்னன்னாக்கா, பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், அதாவது உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருக்கலாம். நான் எல்லா வீடியோவுக்கும் நான் படிக்கிற காலகட்டத்தில் இதை தான் சொல்லியிருக்கேன். உங்கள் அப்பா அம்மா வந்து ஜாதகம் பார்த்துட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ, அதாவது இந்த சூரிய தசை சரியில்லை, இல்லைன்னா சந்திர தசை சரியில்லை, அதாவது சூரிய தசைலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வயதில் வரும், அதாவது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி சுக்கிர தசையில், அதாவது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் பிறந்தீங்கன்னா அதுவும் திருமண வயசில் வந்துடும். இந்த சூரிய தசைலாம் ஒன்று சூரிய தசை சரியில்லைன்னு சொன்னாலோ இல்லை சந்திர தசை சரியில்லை, ஏதோ ஒரு தசைகள் உங்களுக்கு சரி இருக்காது. ஏன்னா சூரியன் கூட பரவாயில்ல, சந்திரன் வந்து அஷ்டமாதிபதி தசை, அது எங்கே கை வைக்கிறதே தெரியாது. இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருக்கலாம், பின்னாடி இது மாதிரி இருக்குது அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம் ஜோதிடர்கள். அந்த கஷ்டங்கள் வராமல் அந்த தசைகளை நீங்கள் கஷ்டம் அனுபவிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ படிச்சிடணும். எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ படிச்சிடணும், கஷ்டப்பட்டு படிக்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சுக்கிர தசையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் படிப்பாங்க. ஏன்னா இது அவயோக தசை, எப்படி பார்த்தாலும் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத தசை, லக்னத்துக்கு சுப தொடர்பு கொண்ட தசையாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் தப்பிக்கலாம். அதுலேயும் நிறைய இதில் இருக்குது, நிறைய வந்து ரொம்ப அதாவது இந்த இந்த தசையில் வந்து முன்னுக்கு வர்றது கஷ்டம் அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டு படித்தாலும் நமக்கு தேவையானது அந்த அளவுக்கு கிடைக்காது. ஒரு சிலருக்கு வந்து படிப்பு நல்லா இருக்கு, அதுதான் சொல்கிறேனே, படிப்பு சம்மந்தப்பட்ட கிரகமும் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா இதுவும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். அதனால் எது எப்படி இருக்குன்னு தெரியாது, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க தான் இருப்பீங்க. அப்போது படிச்சிருங்க. இந்த வயசில் படிச்சிட்டிங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தசைகள் இருந்துச்சுன்னா கூட பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. உங்களுக்கு சுயஜாதகத்தில் வந்து சனி சரியில்லை, இல்லை வரக்கூடிய தசைகள் சரியில்லைன்னா கூட அந்த காலகட்டத்தில் தவறான முடிவு எடுக்க மாட்டீங்க, தவறான வழியில் போக மாட்டீங்க, தவறான பாதை அதாவது தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. அது மாதிரி உங்களுக்கு அந்த அவயோக தசைகள் வந்து பின்னாடி வரக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தசைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இங்கே காலவாரி விட்டுரும் சனி. இப்போ சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இது வந்து பெருசாக உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காதுன்னு வச்சிங்களேன். இருந்தாலும் இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சனி பார்வை உங்கள் ராசி மேலே இருக்குது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். அப்போது படிப்பில் படிப்பில் ஒரு சில தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் இருக்காது, ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்க, அதுலேருந்து வெளியே வருவீங்க. இன்னொன்று, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் போகக்கூடாது. இது வந்து பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, அதாவது இருபது வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சிங்களேன், வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள். இப்போ ஜூலை மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்துலேருந்து நிறைய பேருக்கு வேலையில் ப்ராப்ளம் இந்த சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு. அதாவது வேற ராசியாக இருந்து தனுசு லக்கணமாக வந்து தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரதசை இருக்கு இல்லையா, இது கூட கஷ்டத்தை கொடுத்துருக்கு நிறைய பேருக்கு. இன்னொன்று, இந்த வேலை வாய்ப்பு மூலிமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும்.
மேல் படிப்பு படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அது கை கொடுக்கும். இப்போ சனியோட டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கிடையாது, குருவுடைய டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஏன்னா குரு வந்து ஏழாம் இடத்துல நேரடியான உங்கள் ராசிக்கு பார்வை இருக்குது ஒன்று, எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ போனால் கூட உச்சமாக தான் ஆகிறாரே தவிர ராசிக்கு நாலு கூடிய கிரகம் ராசி அதிபதி அந்த அளவுக்கு மன கஷ்டங்களை கொடுக்காது. இப்போ வேலை உங்களுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா வேலை கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஜூலை மாதத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல பதில் வந்திருக்கலாம். அதாவது எல்லாத்துலேயும் சேங்ஷன் ஆகிருக்கலாம். நீங்கள் நிறைய உங்களுக்கு இதுவாகவே இருக்கும், பாசிட்டிவாக நடந்துகிட்டே வந்திருக்கும். ஜூலை மாதத்துக்கு பிறகு ரொம்ப மோசமாக பாதிச்சிருப்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதன் பிறகு நிறைய ஸ்ட்ரகிள், அதாவது வேலை அப்படியே நின்று போச்சுங்க. ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தது நின்று போச்சு. இல்லை வேலையில் சேர்ந்துட்டு இருப்பீங்க புதுசாக, அந்த வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, அதுவும் நின்று போச்சு. இல்லை வெளிநாட்டுக்கு வேலை தேடி போகலான்னு பார்த்தேன், அதுவும் தடங்கலாகி போச்சு. அப்படி இல்லைனாக்கா இப்போ வந்து படிப்புக்காக ட்ரை பண்ணுறேன், அதுவும் தடங்கலாகி போச்சு. இது மாதிரி தடைகளை ஒரு ஆறு மாதமாக பார்த்துருப்பீங்க. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஜனவரி மாதத்துலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். சனியுடைய பார்வை ராசிக்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். இந்த சுக்கரதசையில் இருக்கிறவங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசலாம். இந்த சுக்கரதசைக்கு இந்த இளம் வயசில் நிறைய கதைகளை சொல்லலாம், நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய பண்ணியிருக்கு, நல்லதும் பண்ணியிருக்கு, கெடுதலும் பண்ணியிருக்கு. எது எப்படியோ இந்த சுக்கரதசையில் நல்லாயிருக்கும். பின்னாடி வரக்கூடிய அஞ்சு வருஷம் இருபது டு இருபத்தஞ்சில் இருந்தீங்கன்னா கூட எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இப்போ படிப்பில் இருந்தீங்கன்னா படிப்பு நல்லாயிருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு வருடங்கள் இருக்கு இல்லையா, அது சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரகங்கள் தான். அதாவது சுக்கரதசை குரு புத்திக்கு பிறகு சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி எல்லாம் நட்பு கிரகத்துக்குள்ளே வந்துடும், நட்பு வலயத்துக்குள்ளே வந்துடும் எப்படி பார்த்தாலும். அப்போ அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட படிப்பு ரீதியாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அது திருமணமும் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பரவாயில்ல, திருமணத்துக்கு உண்டான காலம் தான் தனுசு ராசிக்கு. நிறைய கஷ்டப்பட்டுனே வந்தீங்க அந்த சுக்கரதசையில், படாத பாடுபட்டீங்க. அதாவது ஏழரை சனிக்கு பிறகு கூட ஒரு சில பேருக்கு வந்து நினச்ச மார்க் எடுக்க முடியல, நினச்ச வேலைக்கு போக முடியல, இது மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.